இந்த தென்காசி மாவட்டத்திலே முதல் பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தென்காசி மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய முதலாம் ஆண்டு விழாவில் எனக்கு பாட வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் சிறியவளாகிய உமாஸ்ரீ வணக்கம் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி. ஆமா. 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 சரி. ஆமா. ஆமா. சரி. சரி அம்மா.
அனைமான் முகத்தோனே அரணாருட புத்திரனே
ஏ அரணாருட புத்திரனே,
ஆனை வாய் வைத்தோ விநாயகா
விநாயகா,
அணை பார்வதியால் வெச்செடுத்த பாலகா அணை பார்வதியால் வெச்செடுத்த பாலகா
போட் அனைமான் முகத்தோனே அரணுடைய புத்திரனே,
அரணாருடைய புத்திரனே
பனைவாய் வைத்தோனே விநாயகா,
விநாயகா
அன்னை பார்வதியால் தான் எடுத்த பாலகா.
சோலைமான் மயில் முருகா சந்தோர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா,
வானவர்க்கு உபகாரியானவா
ஆனவா,
ஆடு மயில் மீதிலேறி ஓடிவா ஆடு மயில் மீதிலேறி ஓடிவா
போட் முருகா செந்தூர் வடிவேல் முருகா,
ஏ சந்தோர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரி ஆனவா.
ஏ ஆனவா.
ஏ ஆடுமயில் ஏறி இங்கே ஓடிவா.
வாழ சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் கொடை கொள்ளம்மா.
ஏ தாயே வந்தே கொடி கொள்ளம்மா.
ஏ அம்மா வந்தே கொடை கொள்ளம்மா.
ஏ தாயே வந்தே கொடி கொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தழுவேன் நானம்மா.
ஏ நானுமா
நமது கதைக்கு துணையாக வந்தேன் நில்லம்மா. நமது கதைக்கு துணையாக வந்தேன் நில்லம்மா.
ஏ நில்லம்மா. வாழ சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் கொடி கொள்ளம்மா.
ஏ அம்மா வந்தே கொடி கொள்ளம்மா.
ஏ தாயே வந்து கொடி கொள்ளம்மா.
முத்தாரம்மா கொடி கொள்ளம்மா.
ஏ காலை மாலை உன்னை தொழுவேன் நானுமா.
ஏ நானம்மா.
நான் கதைக்கு வந்து துணையாக நில்லம்மா.
ஊர்தோறும் உன் புகழை உனதடியால் பாடதற்கே
ஏ உன்னதடியார் பாடுவதற்கு
சீருடனே எனக்கு துணை நீயம்மா.
எமனியம்மா.
ஏ சிந்தைதனில் வந்து கொடி கொள்ளம்மா.
போட்போ
சிந்தைதனில் வந்து கொடி
கொடை கொள்ளம்மா. ஒரு உன்பகளை உனதடியா பாடுவதற்கு
ஏ உகந்தடியால் பாடுவதற்கே
சீருடனே எனக்கு துணை நீயம்மா.
அம்மா நீயம்மா.
இந்த தண்ணில் வந்து கொடி கொள்ளம்மா. இந்த தண்ணில் வந்து கொள்ளம்மா.
சிந்தைதனில் வில்லி நிசை சொந்தமுடன் சொல்லி தந்த
ஏமா சொந்த மூட சொல்லி தந்த.
எந்தனுக்கே சொல்லி தந்த
ஏ எந்த எனக்கு சொல்லி தந்த
அந்த கேலலிதா புலவர் வாதம் போற்றுவே.
நான் போற்றுவேன்.
சிறியவள் நான் உமா சீரி பாடுவேன். நான் சிறியவள் நான் உமா சீரி பாடுவேன்.
நான் சிறியவள் தான் சிந்தனில் villisai சொந்த மூட சொல்லி தந்த.
ஏ சொந்தமுடன் சொல்லி தந்த
ஏ எந்த எனக்கு சொல்லி தந்த
ஏ எந்தனுக்கே சொல்லி தந்த
அக்கா தமிழரசி புலவர் பாத போற்றுவே.
நான் போற்றுவேன்.
ஏ சிறியவள் தான் பாக்கியலட்சுமி நானுமே. சிறியவள் தான் பாக்கியலட்சுமி நானுமே.
வாழ்த்துவேன் என் குருவை போற்றுவேன் சபைதனிலே
போற்றுவே சபதனிலே
வணங்கிய villisai பாடவே
பாடவே.
வணங்குவேன் சபையோர்கள் முன்பிலே. நான் வணங்குவேன்
நான் வணங்குவேன் சபையோர் வாழ்த்துவை என்குறவே போற்றிவே சபைதனில
நான் போற்றுவேன் சபைதனிலே,
வணங்கிய villisai பாடவே
நான் பாடவே.
வணங்குவே சபையோர்கள் முன்னிலே.
தாயே சரஸ்வதியே, தப்பாமல் என்னாவில் நீயே குடியிருப்பாய்
அம்மா நிச்சயமா.
வெள்ளை களை உடுத்தி வெள்ளை பணிபோல் வெள்ளை கவலத்தில் வீச்சிருப்பாய் என்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரியாசனத்தில் வைத்த
சரி வைத்த தாயே
ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பூ நிறத்தாளே புவியடங்கு காத்தாளே அன்று பாசாம் குசமும் கரும்பு வெல்லும் சேர்த்தாளே முக்கண்ணிய தொழுவோர்க்கு என் அட்டகாளி கதைகள் பாட ஆனை மோகன் கணபதி காப்பதாமே.
தாமே.
கச்சி தந்த வாத்தியாரே யாரு என்று பார்த்தோமானா தூத்துக்குடி நகரில் வாழும் அத்த ஜெயலலிதா புலவர் பாதம், விருதுநகர் நகரில் வாழும் தமிழரசி புலவர் பாதம், பாருலகில் கீர்த்தி பெற்ற பாருலகில் கீர்த்தி பெற்ற எங்க அம்மா பாக்கியலட்சுமி புலவர் பாதம்.
சரி அம்மா அம்மா அடே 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 வாருலகில் உலகில் பெற்ற வாருலகில் கீர்த்தி பெற்ற பாக்கியலட்சுமி புலவர் பாதம்.
நாடு நல்ல நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
கோடை மேலே பொழியும் நாடு,
ஒளியும் நாடு
குளிர்ந்த தன்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, அந்த இருவாச்சி பூக்கும் நாடு.
நாடு இஞ்சி மஞ்சள் போக்கு நாடு இஞ்சி மஞ்சள் போக்கு நாடு இருவாச்சி போகும் நாடு.
நாடு நாடுன்னு சொல்றீங்களாம்மா, என்ன நாடம்மா?
என்ன நாடம்மா?
மகேந்திரகிர பட்டணத்தை, அந்த மகேந்திரகிர பட்டணத்தை யார் யாரெல்லாம் அரசாட்சி செய்து வருகின்றார்?
சரிதான். ஏம்மா யார் யாரம்மா அரசாட்சி செஞ்சு வரார்?
மகிடாசுரன் அரசாட்சி செய்து வருகிறான்.
ஓ, மைடாசுரன் அரசாட்சி பண்ணி வரார்.
அவன் சாகாமல் இருக்க வேண்டும் என்று சிவத்தை நோக்கி தவம் இருக்க செல்கிறான்.
வேண்டுமே என்று.
அந்த மச்சரிசி வனத்தை தேடி வருகிறான்.
சரிதான். ஆடே
ஈராறு 12 காலம் தவம் இருக்கிறான்.
தவம் கொண்டு இருக்கிறார்.
தவத்தை மெச்சி சிவபெருமான் வருகிறார்.
என்ன அம்மா?
பண்டார வேடத்தில் வருகிறார்.
பண்டார வேடத்தில் வருகிறார்.
அடே மகிடாசுரா, உனக்கு என்ன வேற வேணும் சொல்.
என்ன யாரு யாரம்மா?
மகிடாசுரா நம்மள யாரும் பேர் சொல்லி கூட மாட்டாங்களே, எதை நான் அடே மகிடாசுரா என்று கூப்பிடுகிறார்.
சரிதான்.
நான் தான் சிவபெருமான், உனக்கு என்ன வர வேணும்?
ஆமா,
என்ன வர வேணும் சொல்.
எனக்கு
ஆண்களாலே சாக்காலம் வரக்கூடாது, ஆயுதத்தால் சாக்காலம் வரக்கூடாது, வீட்டிற்குள் வைத்தும் சாக்காலம் வரக்கூடாது, வெளியே வைத்தும் சாக்காலம் வரக்கூடாது, பகலிலும் சாக்காலம் வரக்கூடாது, இரவிலும் சாக்காலம் வரக்கூடாது.
சரி. சரிதான். ஆமா. சரி. சரிதானம்மா.
ஒரு சட்டு ரத்தம் பூமியில் விழுந்தா ஓர் ஆயிரம் மகுடனாக வேண்டும், ஒரு தலை அருந்த நாள் மறுதலை பொருந்த வேண்டும் என்று வரம் கேட்கிறான்.
ஆமா. அப்படியே. சரி.
கொடுத்தா பூலோகம் தாங்குமா?
ஆ ஆ
தாங்காதென்று நினைத்து மனதிலே நினைத்து வரம் கொடுக்கிறான்.
சரி.
பெண்ணாலே சாக்காலம் பிரம்மன் வீதி உந்தனுக்கு, சக்தியாலே சாக்காலம் சகுதியிலே வந்து சேரும், காளியாலே சாக்காலம் காளியாலே சாக்காலம் உனக்கே கடுவீரைவா வந்து சேரும்.
ஆமாம்மா. சரியம்மா. போடம்மா. ஆமாம்மா. ஆமா. சாக்காலம் காளியால சாக்காலம், காளியால சாக்காலம் கடுமிரவே வந்து சேரும்.
அட்டகாளி எப்படி பிறக்கிறாள் தெரியுமா?
எப்படி அம்மா?
ஏ ஒன்றாவது முட்டையில உலகளந்தால் தான் பிறந்தாள்.
ஏ ஒன்றாவது முட்டையிலே உலகளந்தால் தான் பிறந்தார்.
இரண்டாவது முட்டையில மாரியம்மன் தான் பிறந்தாள்.
ஏ இரண்டாவது முட்டையிலே மாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ மூணாவது முட்டையில முத்தாரம்மன் தான் பிறந்தாள்.
ஏ மூன்றாவது முட்டையிலே முத்தாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ போடுங்கம்மா ஒரு கலவை பொன்னாலே மணிகலவை.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணி குலவை.
ஏ நாலாவது முட்டையில துர்க்கையம்மன் தான் பிறந்தாள்.
ஏ நாலாவது முட்டையில துர்க்கையம்மன் தான்
சிறுமி உமாஸ்ரீ,
ஏ ஐந்தாவது முட்டையில வடகாசி தான் பிறந்தாள்.
பிறந்தார். ஏ ஐந்தாவது முட்டையில வடகாசி தான் பிறந்தார்.
ஏ ஆறாவது முட்டையில அங்காளம்மா தான் பிறந்தாள்.
ஏ ஆறாவது முட்டையில அங்காளம்மா தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது முட்டையில டுப்புடாரி தான் பிறந்தாள்.
ஏழாவது முட்டையில நுப்புடாரி தான்
சிறுமி உமாஸ்ரீ
ஏ
பிறந்தார்.
இப்பொழுது villisai முடித்துக் கொள்வார் என
போடுங்கம்மா ஒரு கலவை பொன்னாலே மணிகலவை.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணி குலவை.
எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏ எட்டாவது முட்டையில, ஏ முட்டையில அந்த பத்ரகாளி தான் பிறந்தாள்.
ஏ முட்டையில, ஏ முட்டையில தான் பிறந்தார். ஏ எட்டாவது முட்டையில
அந்த முட்டையில.
அந்த பத்திரகாளி தான் பிறந்தார்.
சிறுமி உமாஸ்ரீ அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக அழகிய மெடல், அழகான பட்டு சால்வை அணிவித்து சிறுமியை கௌரவப்படுத்தப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சகோதரி மேகலா அவர்கள் ஒரு பக்தி பாடல். தவுல்கார அண்ணாச்சி.
செந்தில் வடி வேலவா சிந்து கவி பாட பல சந்ததிகள்
அடே
போட் போட்.
கூட முன்னோர் செய்தோர் வினை கூட சந்த வள்ளி புந்தரங்கள் சிந்து
சிந்து கவி பாடே
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின தன்னானே.
ஏ தன்னனானி நந்தன்னானே
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின தன்னானே.
ஏ தன்னனானி நந்தன்னானே
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
ஏ தன்னன நானின தன்னானே.
நானி நந்தன்னானே.
ஒன்னாம் பாடி
ஏ போட்
அடே
அடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமி பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரங்கட்டவே.
போட். ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ஆறாம் பண்ணுக்கு அழகு புத்த தாவரள பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின தன்னானே.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின தன்னானே.
ஒன்னாம் பாடி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவி வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரங்கட்டவே.
அடே
ஏ சித்திர கோபுர
கோபுரம் கட்டவே
ஏ ஆறாம் பெண்ணுக்கு அழகு புத்த தாவரள பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானி நந்தன்னானி நந்தன்னானி நந்தன்னானே.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானி நந்தன்னானி நந்தன்னானி நந்தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வசக்கினி ஒர ஒரமா பத்திரகாளிய கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
அடே
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ஆறாம் பெண்ணுக்கு அழகு புத்த தாவரள பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின தன்னானே.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னன நானின தன்னன நானின தன்னன நானின
தன்னனானி நந்தன்னானே.
மூணாம் பாடி எடுத்து மூணு வசக்கினி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமி பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தளமாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே.
அடே
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ஆறாம் பண்ணுக்கு அழகு புத்த தாவரள பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னன நானின தன்னன
தன்னனானி
தன்னனாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நாகரத்தின ஒர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவ தேவியம் வல்லவசாமி முன்னோரையன பேச்சிய தளமா அரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ராம்பண்ணுக்கு அழகு பூ தாத்தா வரல பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏ தன்னனாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு வசக்கினி ஒர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்த தேவியம் வல்லவசம் முன்னோரையன பேச்சிய தளமா அரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ராம்பண்ணுக்கு அழகு பூ தாத்தா வரல பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏ தன்னனாதீனம் தன்னானே.
தன்னானின தன்னனானின தன்னனானின தன்னானே.
ஏ ஆறாம் பாடி எடுத்து அறுவசக்கினி ஒர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசம் முன்னோரையன பேசிய தளமா அரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
அம்மா. ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ராம்பண்ணுக்கு அழகு பூ தாத்தா வரல பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏ தன்னனாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து எழுவசக்கினி ஒர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமிய பெத்தவ தேவிய வல்லவசம் முன்னோரையன பேசிய தளமா அரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ராமனுக்கு அழகு பூ தாத்தா வரல பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏ தன்னனாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
எட்டாம் பாடி எடுத்து எட்டு புலியா ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமிய பெத்த தேவிய வல்லவசம் முன்னோரையன பேசிய தளமா அரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ பாட் பாட் பாட். ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுர கட்டவே.
ஏ ராமனுக்கு அழகு பூ தாத்தா வரல பூஞ்சொலைக்கே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
ஏ தன்னனாதீனம் தன்னானே.
ஏ தன்னனானின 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 தன்னானே.
நன்றி, நன்றி, நன்றி.